வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 29/12/2023 மார்கழி மாதத்தின் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், என்ன பிரசாதம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக இந்த பொருளை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்களை சொல்லி வாராகி தேவியிடம் வேண்டுங்கள். நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் வருடத்தின் கடைசி பஞ்சமியில் யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகளுக்கு தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கேட்கும் விஷயங்களுக்கு ஏற்ற தெளிவான விளக்கம் நிச்சயமாக நான் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமையில வழிபட வேண்டிய நேரம் என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யும் போது கூடுதல் பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதற்கு அடுத்த நேரம் பாத்தீங்கன்னா காலை 6:10 7:40 வரைக்கும், ராகு கால நேரமான 10:30 மணில இருந்து 12 மணி, மாலை பொழுதுல 6 மணியிலிருந்து 7:20 வரைக்கும், அதன் பின் சுக்கிரஹோரை வழிபாடான 8 to 9, அதன் பின் நள்ளிரவு. நள்ளிரவு பாத்தீங்கன்னா 9:20 இருந்து 1:10 வரைக்கும் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் வழிபாடு செய்யலாம். வழிபட வேண்டிய நேரம் சொல்லியாச்சு. வழிபட வேண்டிய முறை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டு ஃபுல்லா மஞ்சள் தூள் பரப்பிக்கோங்க. அந்த மஞ்சள் தூள் மேல ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்திக்கோங்க. அந்த மஞ்சள் தூள் வெள்ளிக்கிழமை ஃபுல்லா இருக்கட்டும்ங்க. அதை நம்ம புது வருட பரப்பு அன்னைக்கு தான் யூஸ் பண்ணணும். அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனி பதிவா சொல்றேன். பிரசாதமாக இந்த கடைசி வெள்ளிக்கிழமையான வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான நாளில் நீங்கள் வைக்க வேண்டிய பிரசாதம் இனிப்புகள், குறிப்பா இனிப்புகள். அது கூட வாராகி தேவிக்கு மிகவும் பிடித்த பனங்கருப்பட்டியும் தோல் உளுந்தும் நீங்க கண்டிப்பா வைக்கணும். தோல் உளுந்தும் பனங்கருப்பட்டியும் தனியா சிறிய கிணத்துல வைங்க. தோல் உளுந்து கிடைக்காத பட்சத்துல நீங்க சாதா உளுந்து வைக்கலாம், தவறு கிடையாது. முடிஞ்ச வரை தோல் உளுந்து வைக்க முயற்சி பண்ணுங்க. அதை நீங்க எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா தானமாக கொடுக்கலாம். கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் வேண்ட வேண்டிய விஷயம் என்னவோ அந்த விஷயத்துக்காக பச்சரிசியும் மஞ்சக்கிழங்கையும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் சேர்த்து வைத்து அதுல நிறைக்க பச்சரிசி போட்டு அது மேல ஒரு மஞ்சக்கிழங்கு வச்சு நல்லா கையை விரிச்சு வச்சு வாராகி தேவி முன் அமர்ந்து அந்த அரிசி வாராகி தேவிக்கு நேரா இருக்கணும். அதை மாதிரி உங்க கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் என்னவோ, உங்க பிரச்சனை என்னவோ அதை மனதார மனமுறிய ஒரு தாயிடம் சொல்வது போல் வாராகி தேவிட்ட சொல்லி, எனக்கு இந்த பிரச்சனை தீரணுமா, அதற்காக இந்த பச்சரிசியும் மஞ்சக்கிழங்கையும் நான் முடிஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அதை எடுத்து ஒரு மஞ்சள் நிற துணி அல்லது பச்சை நிற துணி, இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணி, இல்லைன்னா சிகப்பு, கருப்பு மட்டும் வேண்டாம், மற்றபடி எந்த நிற துணி இருந்தாலும் அதுல முடிஞ்சு வைக்க.
ஒரு 3 நாட்கள் வாராஹி தேவி முன்னாடியே இருக்கட்டும். அதன் பிறகு அதையுமே நீங்க எடுத்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சாலும் இந்த பரிகாரத்தை நீங்க சேர்த்து செய்யணும். அதாவது கையில அரிசி வச்சு மஞ்சக்கிழங்கு வச்சு உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு பிரார்த்தனை செஞ்சு அந்த அரிசியை வந்து நீங்க முடிச்சு வைக்கணும். முடிந்தால் அன்றைய தினம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்பாள் ஆலயத்துக்கு அபிஷேகத்துக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது ஒற்றுமை இல்லை, குடும்ப ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறவங்க குங்குமம் வாங்கி கொடுக்கும் போது அந்த பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை சிறப்பான நாள், தவற விடாதீங்க. இப்ப நான் சொன்ன தொகுப்புல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. கொஞ்சம் தாமதமா பார்த்தாலும் கண்டிப்பா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.